அரசியல் எல்லாம் தெரியாது, அரசியல் எல்லாம் தெரியாது, அதிலே தொடர்பு கிடையாது.
அரையெல்லாம் தெரியாது, அரையெல்லாம் தெரியாது, நல்ல குழப்பம் கிடையாது.
நாடகம் நடிக்கிற எங்களுக்கு
நாடகம் நடிக்கிற எங்களுக்கு
நாட்டில எல்லாரும் வேணுங்க.
கூட இருக்கு உங்களை எல்லாம் வணக்கம் தந்துட்டு
அப்படி ரோட்லயே போட்டோம். கொள்ளை அடிப்பவன் அடிக்கட்டும், கொள்ளை அடிப்பவன் அடிக்கட்டும், குடிச்சிட்டு கும்மாளம் போடட்டும்,
கொள்ளை அடிப்பவன் அடிக்கட்டும், கொள்ளை அடிப்பவன் அடிக்கட்டும், குடிச்சிட்டு கும்மாளம் போடட்டும்,
கூட்டு களவாணி சேரட்டும்,
கூட்டு களவாணி சேரட்டு,
கூட்டோடு கைலாசம் போகட்டும்.
போகட்டு.
எனக்கு இருக்குது அதனாலே உங்கள் வாழ்க்கை கலையாலே கோமாளி வந்துட்டேன், கூத்து ஆட வந்துட்டேன், கூடி இருக்கிற உங்களுக்கெல்லாம் வணக்கம் தந்துட்டேன், வணக்கம் தந்துட்டேன், தந்துட்டேன் தந்துட்டேன் தந்துட்டேன். ஆம்பிடிச்சா. அன்புசால் நாடக கலாரசிய பெருமக்களே, கலையின் மீது அபிமானம் கொண்டு அமர்ந்திருக்கின்ற கலாரசிய பெருமக்களே, உங்கள் அனைவரும் எங்களுடைய நாடக கலைக்குழுவின் சார்பிலே மனம் கனிந்த நன்றியை தெரிவித்து வருக வருகவென அன்போடு வரவேற்கின்றோம். நன்றி நன்றிகள். வணக்கம் வணக்கம் வணக்கம். வாயா பாரதி, நல்லா இருக்கியா? செல்வா சந்தோஷம்யா.
வாங்க, வணக்கம் வணக்கம்.
அப்புறம் அண்ணன் எப்படி இருக்கியே? சரிண்ணே சரிண்ணே சரிண்ணே. பாண்டி வாயா வாயா வாயா. எல்லாருக்கும் வணக்கம். நாடகத்தை நல்லபடியாக துவங்கிட்டான். துவங்கியாச்சுல்ல, ஒன்றும் குழப்பம் இல்லையா?
ஆமா ஆமா. இல்லை இந்த குழப்பம் இல்லை.
துவங்கிறது ஒரு பெரிய விஷயம் இல்லை, அதை நல்லபடியாக கொண்டு போய் முடிக்கணும், அதான் பெரிய விஷயம். எல்லாத்தையுமே துவங்கிறது ரொம்ப எளிதாக துவங்கி போடலாம், ஆனால் கொண்டு போய் முடிக்கிறது இருக்கே அதான் சிரமம். எப்படி முடியுதோ, என்னமா முடியுதோ, எங்கே போய் முடிய போதோ, படக்குன்னு முடிஞ்சிருவோம் அப்படிங்கிற குழப்பம் நமக்கு வரும். அதெல்லாம் இல்லாமல் நல்லபடியாக முடிக்கணும்னு அந்த ஆண்டவனை மனசில் கும்பிட்டுக்கிட்டு நல்லபடியாக நாடகத்தை துவங்கியிருக்கோம். நீங்களும் கூட்டம் அமோகமாக உட்காந்துருக்கீங்க, போதும் போதும். எல்லாம் ஏன்டா கூட்டத்தில் போடணும்? இது எவன்ட்ட அந்த பழமொழி சொன்னது? எள்ளு போட்டால் எள்ளு எடுக்க முடியாது, எள்ளை போட்டால் எண்ணெய் தான் எடுக்கலாம். எள்ளை கொண்டே கூட்டத்தில் ஏன் போடணும்? அப்புறம் ஏன் அதை பொறுக்கணும்?
ஏன் பொறுக்கணும்? தேவையாது.
இந்த கூட்டம் போதுமான கூட்டம். நாலு லட்சம் பேர் உட்கார்ந்து நாடகத்தை நாசமாக்குறத காட்டலாம். நாலு பேர் உட்கார்ந்து நல்லா ரசிச்சாங்கன்னா அதுதான் பெரிய விஷயம். இவங்க இப்படியே இருந்தால் அதுவே போதும் ஆனால் ஒன்று, இப்படியே இருக்க சொன்னாலும் இப்படியே இருந்துக்கிட்டு இருக்கக்கூடாது.
போதும் போதும் போதும். என்ன ஆ
நாடகம் பார்க்கறது ஒரு கலகலப்பாக இருக்கணும்.
இருக்கணும்.
நீங்கள் கலகலன்னு இருந்தால் தான் நாடகம் கலகலன்னு போகும். என்ன காரணம்னா, நாடகக்காரன் வெறும் பம்பரை கட்ட மாதிரி தான்.
நீங்கள் சுற்றி விடுற சாட்டை கயிறு உங்கள் கையில் இருக்கு. நீங்கள் கயிறை பேசாமல் வச்சுருந்தீங்கன்னா பம்பரை கட்டை படுத்து தான் கிடக்கும். அதை சுற்றி விட்டு வேலை வாங்க வேண்டிய பொறுப்பு உங்கள்கிட்ட இருக்கு. என்னடா நம்மளை சுற்றி விட சொல்கிறானே, நம்ம எந்த பம்பரத்தை எதில் சுற்றி விடுறது, ஆணி எங்கே இருக்கு, எதில் நுனியில் வச்சு சுற்றுறது, அப்படிலாம் குழப்பக்கூடாது.
குழப்பக்கூடாது.
என்ன காரணம்னா நாடகக்காரன் ஈஸியாக ஏமாற்றி போடுவேன். அப்புறம் உங்கள் காசு அவ்வளோதான்.
போச்சு.
என்ன காரணம்னா கூத்தாடி கிழக்க வாப்பேன், கூலிக்காரன் மேக்க வாப்பேன். இவன் ஏன் ரெண்டு பேரும் அப்படி பார்க்குறான்?
ஏன் பார்க்குறேன்?
கூத்தாடி ஏன் கிழக்க பார்க்குறான்னா எப்படா அந்த பொழுது விடியும், இந்த ஊர் காசை வாங்கிட்டு நம்ம வீட்டை பக்கம் போயிடுவோம் அப்படின்னு அவன் நினைப்பான்.
ஆமாம், சரி.
கூலிக்காரன் ஏன் மேக்க பார்க்குறான்னா இந்த சனியை முடிச்ச பொழுது எப்படா மேக்க போகும், இந்த முதலாளிகிட்ட காசு வாங்கிட்டு பொண்டாட்டி உள்ளே பார்க்க போவோம், போகும்போது கடை பக்கம் போயிட்டு போவோம்.
ம் ஆமாம். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிரச்சனை.
எந்த கடை
எந்த கடை ஒயின் ஷாப்பு தான், வேற என்ன?
ஐயா? பிள்ளை வீட்டுக்குள்ளே தீனி வாங்கிட்டு போகக்கூடாது நினைக்கப்படாத ஐயா.
ஏதோ ஒரு கடைங்க, ஏதோ ஒரு கடைங்க.
கடைன்னா உங்களுக்கு அந்த கடை தான் தெரியுது. முதல்ல அந்த கடையை அடைச்சா தான் நாடு உருப்படும்.
ஆ முடியாது முடியாது முடியாது.
அதை அடைக்கலாம் முடியாது. திறந்தாலே எப்படி அடைப்பாங்க, ரொம்ப கிடக்கு. அந்த பிரச்சனை நமக்கு தேவையில்லை. அது திறக்கிறேன் அடைக்கிறேன் சும்மா நாச்சு வைப்பேன், நமக்கு அவசியமா?
தேவையில்லை தேவையில்லை, நமக்கு தேவையாது.
நம்ம பொழப்ப நம்ம பார்ப்போம்.
அவ்வளோதான்.
ஆனால் நான் என்ன கேட்குறேன், இந்த கூத்தாடியும் கூலிக்காரனும் கிழக்கையும் மேற்கையும் பார்க்குறானே, இந்த சூரியன் கிழக்க உதிக்குதா மேற்க மறையுதா?
என்ன கேட்குறிய?
இதை காலகாலமாக இப்படியே சொல்லிக்கிட்டு இருக்கோம். நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சும் பிறக்க போகுது. இன்னும் இப்படியே சொல்லிட்டு இருந்தோம்னா நம்ம பைத்தியக்காரன்னு அர்த்தம். சூரியன் உதிக்கிறதும் அல்ல மறையிறதும் அல்ல. இதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஏன்னா சூரியன் என்பது ஒரு கோள், அது ஒரு அக்னி பிளம்பு, ஒரே இடத்துல தான் கிடக்கும். அந்த நம்ம இருக்கமே பூமி, இந்த பூமியும் ஒரு கோள், இது உருண்டை. சூரியனும் உருண்டை, பூமியும் உருண்டை. இந்த பூமி உருண்டைன்னு ஒரு காலத்தில் சொன்னா ஒரு பெரிய விஞ்ஞானி, அவன் யாருன்னு தெரியுமா?
கலீலியோ.
ஆ கலி படித்தால் படித்தால் தாண்டா வர்ற செல்வத்தை பத்தியா கலீலியோ. அவனை கல்லில் அடித்தாங்க. ஏன்?
ஏன்
உருண்டை இல்லது தட்டாதான்னாங்க. அதுக்கப்புறம் உருண்டைன்னு ஒத்துக்கிட்டான். ஒத்துக்கிட்டதுக்கப்புறம் கல்லில் அடிச்சா திரும்ப வாங்க முடியுமா? அப்படி சொன்னான் பெரிய விஞ்ஞானி. அந்த உருண்டை பூமிங்கிற உருண்டை சூரியன்கிற உருண்டையை சுற்றி வரும். எப்படி சுற்றி வரும்னா தன்னைத்தானே சுற்றி கொண்டு சூரியனும் சுற்றி வரும். அப்படி சுற்றி வர்றதுக்கு இருபத்தி நாலு மணி நேரம், அதுதான் ஒரு நாள்.
ஒரு நாள்
அப்படி சுற்றி வரும்போது எந்த பக்கம் வெளிச்சமாக தெரியுதோ அது பகல், எந்த பக்கம் இருட்டாக இருக்கோ அது இரவு, அவ்வளவுதான். இதுதான் வெளிநாட்டுக்கும் நம்ம நாட்டுக்கும் நாலு மணி நேரம், எட்டு மணி நேரம், இருபத்தி நாலு மணி நேரம் கூட வித்தியாசப்படும். இதுதான் நடப்பு தானே தவிர சூரியன் உதிக்கிறதும் இல்லை மறையிறதும் இல்லை. இது தெரியாம தான் கன்னியாகுமரியில் போய் கோடான கிடச்சானா கடற்கரையில் உட்காந்து கிடக்கேன்.
உட்காந்துக்கிட்டேன். ஆமாம், உங்களுக்காண்டி
சூரியன் கடலுக்குள்ளே இருந்து வருது, கடலுக்குள்ள எங்கடா கடலுக்குள்ள எங்கள் கம்மாய்க்குள்ளே இருந்து எங்கள் கம்மாய்க்குள்ளே இருந்தா வருது.
நாலு மணி மூணு மணி நாலு மணிக்கெல்லாம் இங்கே போய் உட்காந்துருக்காங்க.
அதெல்லாம் வர்றதில்லை. இது என்னைக்கு நமக்கு தெரிஞ்சுக்கிறோமோ அன்னைக்கு தான் நமக்கு ஆறாவது அறிவு ஆண்டவன் கொடுத்தது வேலை செய்யுதுன்னு அர்த்தம். இல்லைன்னா இப்படியே மற்கடமாகவே இருக்க வேண்டியதுதான்.
ம் ம்
அதனால் இதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு நாடகத்தை எப்படி பார்க்கணுங்கிறத உங்களுக்கு நான் தெள்ள தெளிவாக எடுத்து சொல்ல போகிறேன். எப்படி தெரியுமா? முதல்ல வந்திருக்கவங்களுக்கு ஒரு சபை வணக்கம் போடணும். அது மரியாதை இல்லையா?
போட்டுறணும் போட்டுறணும்.
அந்த வணக்கத்தை போட்டுவிட்டு மற்றதை அப்புறம் வச்சுக்கிடுவோம்.
ஆமாம்,
வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கமும் நான் உரைத்து அந்த மிகும் நாடகத்தை ஆரம்பிக்கிறேன்.
வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கமும். நான் உரைத்த அந்த மிகும் நாடகத்தை ஆரம்பிக்கிறேன். பைந்தமிழே பாட்டு பாடி பாட்டு கேட்டு ஆட்டமாடி நல்ல பல கருத்துக்கள் நான் உரைக்கிறேன். நடிக்கணும் நடிக்கணும் முடியும் வரு, நீங்க முழிக்கணும் முழிக்கணும் விடியும் வரு.
அடிக்கணும் அடிக்கணும் இடிவரு, முழிக்கணும் முழிக்கணும் முடிவரு.
நீங்க வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கமும். நான் உரைத்த அந்த மிகு நாடகத்தை ஆரம்பிக்கிறேன். அன்புடன் எனக்கு ஆசை கொடுங்க, என் ஆசையத்தை கண்டு ரசித்திடுங்க.
இருங்க இருங்க.
ஆடி நாங்க டான்ஸ் போட்டு பாட்டு பாடி ஆடும்போது ஓடி வரும் உங்களுக்கு துடிப்பு, உற்சாக துடிப்பு உண்டு பண்ண பொறுப்பு உங்ககிட்ட தான் இருக்கு இருப்பு, உங்ககிட்ட தான் இருக்கு இருப்பு. நாங்க நடிக்கணும்.
அடிக்கணும் அடிக்கணும் இடிவரு, முழிக்கணும் முழிக்கணும் முடிவரு.
தாய்மார்களுக்கு ரொம்ப வணக்கம். உங்க தயவு இருந்தா கூத்து நல்லா நடக்கும் ஆத்தோ.
வணக்கம். தாய்மார்களுக்கு ஒரு வணக்கம். உங்க தயவு இருந்தா நடக்க.
தாய்மார்களுக்கு மட்டும் தனியா வணக்கம் போட்டிருக்கனே.
தனியா போட்டிருக்கியா? அப்படி என்ன காரணம்?
ஏன் கூட்டத்துல ஆணு பொண்ணு குஞ்சும் குளமா அம்புட்டும் கலந்து உட்கார்ந்துருக்கு.
ஏன்
ஆனா தாய்மாருக்கு தனியா வணக்கம் சொன்னா அதுக்கு என்ன காரணம்னு யோசிக்கணும்.
என்ன காரணம்?
நம்ம நாடு என்ன நாடு?
தாய்நாடு, தமிழ்நாடு, தமிழ்.
Very good. நம்ம பேசுற மொழி என்னடா தாய்மொழி கேட்குற?
தாய்மொழியில தாய்மொழி
ஆ? வெத்தலை போட்டுட்டு நீ சொல்ற கூட தாய்மொழி உக்காளி மொத்தாலும் ஏன்டா?
கேக்குதுல.
ஆ, தாய்மொழி, நம்ம பேசுற மொழி தாய்மொழி. நம்ம நாடு தாய் நாடு. நம்ம எல்லாம் உலகத்துக்கு அறிமுகப்படுத்தி வச்சது யாரு? தாய். அந்த தாய்ங்கிற ஒரு பெண் இல்லைன்னா நம்ம இன்னைக்கு வந்து மேடையில் நிற்க முடியுமா? நீங்கள் உட்காந்து வாசிக்க முடியுமா? அதுக்கு யார் காரணம்? தாய் தான். அந்த காரணத்துக்காகத்தான் அவங்களுக்கு தனியாக வணக்கம் சொன்னேன்னு நீங்கள் நினைச்சா அது உங்கள் பைத்தியக்காரத்தனம். நான் சொன்னது அதுக்கல்ல.
என்ன அப்படி சொல்லிவிட்டியா?
எனக்கு ஆம்பளை ஆளுங்களை பற்றி பஞ்சாயத்தே கிடையாது. லட்சம் பேர் ஒரு இடத்துல கூடுனாலும் அங்கே எந்த கரைச்சலும் வராது. ஆம்பளை ஆளுக்கு என்ன கரைச்ச பிள்ளைகிட்ட ஆம்பளை பிள்ளைகிட்ட அது வாடு பொட்டாட்ட உட்காந்து கூத்து பார்க்குங்க. என்ன கொஞ்சம் இந்த ஊட்டச்சத்து கொஞ்சம் உள்ளே போச்சுனாக்கா, இந்த சோமபானா சுறாபானா அது போச்சுன்னா கொஞ்சம் வண்டி அப்படி லேடுவாடா வரேன்.
அது என்ன ஊட்டச்சத்து?
அப்புறம் கூட ரெண்டு நிமிஷம் கொடுத்தோம்னா சத்தம்லாம் மட்டையாக்கிடும். பஞ்சாயத்தில் தொந்தரவு இல்லாமல் இருக்குங்க. ஆனால் என்னை பற்றி ஆத்தா உங்களை கண்டா தான் என் கொலையெல்லாம் ஆடுது.
ரெண்டு பொம்பளையால் ஒன்றா உட்காந்து பேச ஆரம்பிச்சாச்சுன்னா அந்த குடும்பம் அதோட குலேஷ் ஊற்றி மூடிட வேண்டியதான்.
குளுக்கோஸ்.
ஆத்தாமார் யாரும் என்னை தப்பாக நினைக்கக்கூடாது. என்னடா கோமாளி நம்மளை இப்படி சொல்கிறானே. என் தாயும் பெண்ணே தாரமும் பெண்ணே. ஆனால் ஏன் சொன்னேன், நடந்த சம்பவம் அந்த மாதிரி.
ஏன் அப்படி என்னங்க சம்பவம்?
என் வீட்டுக்கு பக்கத்து வீட்டில் நடந்துச்சு.
அடடா.
ஒரு புருஷன் பொண்டாட்டி, தங்கமான பையன், வசதி வாய்ப்புக்கு குறையில்லை, காரு பங்களா தோட்டம் துறவு எக்கச்சக்கம் எல்லாம் இருக்கு.
ஆ சரி சரி. அடேப்பா இருக்கு.
இருந்து என்ன பண்ண, இதெல்லாம் அனுபவிக்கிறதுக்கு ஒரு குழந்தை பாக்கியம் வேணாமா?
ஏன்
அவனும் கும்பிடாத சாமி இல்லை, போகாத டாக்டர் இல்லை, பார்க்காத வைத்தியம் இல்லை.
அடடடடடடா. ஆ ஐயய்யா, பத்து வருஷமா என்னதான் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க?
பத்து வருஷம் குழந்தை இல்லை, பாவம், எந்த கெட்ட வழக்கமும் இல்லாத அவ்வளவு தங்கமான பையன்.
சே அடடடடா.
இருந்து என்ன பண்ண? ஆனா சும்மா சொல்லக்கூடாது, கடவுள் இருக்காங்கிறது நம்பணுமா இல்லையா?
நம்பணும்.
அவன் கும்பிட்ட சாமியெல்லாம் கைகூடி அவன் குலசாமி புண்ணியத்தில் கல்யாணம் பண்ணி பத்து வருஷம் கழிச்சு ஒரு ஆம்பளை பிள்ளை பிறந்துட்டான். சந்தோஷம் அவனுக்கு தாங்கலை. ஊரே திருவிழா, அப்படித்தான் சீரியல் தட்டு தார தம்பட்டம் மேலே தாளம், ஒரு பக்கம் சீட்டாட்டம், ஒரு பக்கம் கரகாட்டம், ஒரு பக்கம் நாடகம், ஒரு பக்கம் பித்தலாட்டம், எக்கச்சக்கமாக நடக்குது, எல்லாம் நடக்குது. ஆம்பளை ஆள் பூரா எப்படி கொண்டாடுறான். ரெண்டே ரெண்டு பொம்பளை ஆள் இந்த பிறந்த பிள்ளைய பார்க்க பெரிய ஆஸ்பத்திரிக்கு போயிருக்கு. போன மூதேவிய பிள்ளைய பார்த்துவிட்டு இப்படி சக்கரத்தண்ணியை தொட்டு வச்சுட்டு ஒரு பத்து ரூபாயை கையில் கொடுத்துட்டு வரணும்ல. இவங்க அங்கே போய் பிள்ளைய வர்ணிச்சிருக்காங்க. ஆத்தே ஆம்பளை பிள்ளை பிறந்துட்டான்டா, சிங்க குட்டி பிறந்துருச்சுடா, வம்சம் தலைச்சிருச்சுடா, வம்சம் தலைச்சிருச்சு. பத்து வருஷம் கழிச்சு பிறந்த பையன் அப்படியே சித்தப்பனை உரிச்சு வச்சிருக்கான்னு சொல்ல. இப்போ அண்ணனும் தம்பி அடிச்சுக்கிட்டு ஜெயிலில் இருக்காங்க. இந்த பிறந்த பிள்ளைய பார்க்க இப்போ நாதி இல்லை. இந்த அடையாளம் உங்களை யாரும் கேட்டாங்களா? நான் கேட்குறேன். பிறந்த பிள்ளை மைதா மாவு பொம்மை கணக்காக கிடக்கேன். ஒரு வயசு ரெண்டு வயசு ஆனாதான் மூக்கு முகர யாருமா இருக்குன்னு நமக்கே தெரியும். பிறந்த உடனேயுமே பத்து வருஷம் கழிச்ச பிள்ளைய சித்தப்பு மாதிரியே இருக்குன்னா அப்பனுக்கு சந்தேகம் வருமா வராதா? அந்த மாதிரி குழப்பத்தை இங்கே இழுத்து விட்டு கூத்துல குழப்பத்தை பண்ணிடப்படாதுங்கிறதுக்காகத்தான் தாய்மார்களுக்கு ரொம்ப வணக்கம். உங்க தயவு இருந்தா கூத்து நல்லா நடக்க. ஆத்தோ
தாய்மார்களுக்கு ஒரு வணக்கம். உங்க தெய்வம் கொஞ்சம் நல்லா நடக்கு.
ஒண்ணுக்கு ஒண்ணு பேசிக்கிட்டு ஊர் புரணி பேசிக்கிட்டு நாடகம் மாறிக்கிட்டு கிடக்கு. நாடகத்தின் அமைப்பு கிராமத்தார்கள் பொறுப்பு. நல்லா தான் நான் நடிப்பேன் நடிப்பு, ரொம்ப நல்லா தான் நான் நடிப்பேன் நடிப்பு.
நாம
நடிக்கணும் நடிக்கணும் முடியும் வர, முழிக்கணும் முழிக்கணும் விடியும் வர, நடிக்கணும் நடிக்கணும் விடியும் வர.
நடிக்கணும் விடியுவரே, முழிக்கணும் முழிக்கணும் விடியுவரே.
முதல்ல நோட்டீஸை வாட்சுக்கிறேன்.